வணக்கம் நண்பர்களே. இந்த நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஆடுகள் வந்து 10 தினங்கள் ஆயிடுச்சு. வாய்க்கானை, அதாவது வாய்க்கோ மாதிரி சொல்லுவோம் இல்லையா, இந்த ஜூன் மாதம் ஆரம்பிச்சிட்டாலே இடையில அவ்வப்போது ஒரு சில ஆட்டுகளுக்கு, சில சமயங்கள் தொடர்ச்சியாக ஒரு 4-5 ஆட்டுகளுக்கு கூட அந்த வாய்க்கானை வரும். அந்த மாதிரி இந்த ஆட்டுக்கும் வாய்க்கானை வந்துருந்துச்சு. என்ன மருத்துவம் செஞ்சேன்னா, அந்த எல்லாமே மூலிகை மருத்துவம் தான். சில சமயங்களில் வந்து இந்த 7 வகை பொருட்கள்லாம் அஞ்சரை பெட்டி வைத்தியம்னு சொல்லுவோம் இல்லையா, ஜீரகம், வெந்தயம், பூண்டு, மஞ்சள், மிளகு, நாட்டு சக்கரை, தேங்காய் துருவல், அதெல்லாம் எடுத்து கலந்து கொடுக்கறதுக்கு கூட கால அவகாசம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் நேரமின்மை காரணமாக, அதாவது நம்மளுடைய பணிச்சுமை காரணமாக நேரமின்மையால் வந்து நான் என்ன பண்ணேன்னா, வெற்றிலை மிளகு உப்போட சிறியானங்கை அரைச்சி ஒரு முறையும், அதே கலவையோட 2 பல் பூண்டு, ஜீரகம் சேர்த்து அரைச்சி ஒரு 2-3 முறையாக கொடுத்தேன். 3 முறை அந்த மருத்துவத்துக்கு பிறகு ஆடு வந்து மேய்ச்சலுக்கு ஆரம்பிச்சிருச்சு. நல்ல முறையாக மேய தயார் நிலையில் வந்துருச்சு. நண்பர்கள் வந்து நம்மளுக்கு கைக்கு உடனடியாக எந்தெந்த பொருள் கிடைக்குதோ அதை வச்சே இந்த மருத்துவ முறையை வந்து நம்ம செய்ய முடியும். வெத்தலை மிளகு உப்பு அப்படிங்கிறது வந்து உடம்புல உள்ள நச்சுத்தன்மையை வந்து போக்க வல்லது. அதனால வந்து இந்த உடனடி நிவாரணம் சீக்கிரமாக வந்து இந்த பிரச்சனைக்கு கேட்குது. நிறைய இதை இந்த மூலிகை மருத்துவ அனுபவம் மூலமாக இந்த வாய்க்கோமாரி பிரச்சனையை நான் ஒரு 100% தான் கிட்டத்தட்ட முழுமையாக 100% அதை வந்து தீர்வு கண்டிருக்கேன் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். நண்பர்களும் இந்த மருத்துவத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மருத்துவங்கள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை செய்யலை இந்த மருத்துவத்தையும் சேர்த்து செய்யுங்க, தப்பு இல்லை. அந்த கழுத்து வளைக்கிற பிரச்சனை, வாயில் நுரையடிக்கிற பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. முழுமையாக 100% இந்த ஆட்டை நம்மளால் இந்த வாய்க்கோமாரிலேருந்து காப்பாற்ற முடியும். உங்களுக்கு அவசியம் ஏற்படையில் இந்த மருத்துவத்தை செஞ்சு பார்த்துட்டு இதனுடைய வெற்றியை மற்ற நண்பர்களுக்கு பகிர்ந்துக்குங்க. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல்னு வள்ளுவர் பெருந்தகையின் குரலுக்கு இணங்க நோயோடைய தன்மையை அறிஞ்சு நம்ம மருத்துவம் செய்யலை முழுமையாக 100% குணமடையுது. நோய்க்கான காரணங்கள் என்னன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மூலிகை மருத்துவம் செய்யலை அந்த மருத்துவம் வெற்றி அடையுது, ஆடும் குணமடையுது.
இந்த மருத்துவத்துடைய சிறப்பு அம்சம் என்னன்னு சொன்னால், ஆடு வந்து அந்த நோய் பாதிப்பதற்கு முன்பு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஒரு வாரத்துக்கு பின்பு அந்த பழைய நிலையை அடைஞ்சிரும். அதாவது வந்து அந்த ஆடு போய் இளைச்சி போய் மெலிஞ்சு போய் எலும்பு தோலுமாக ஒரு நோஞ்சான் மாதிரி இருக்காது. நோய் தாக்கம் ஏற்படுவதற்கு முன்பு எந்த அளவுக்கு போசாக்காக இருந்துச்சோ அதே நிலைமைக்கு திரும்பிடும் அப்படிங்கிறது இந்த மருத்துவத்துடைய சிறப்பு. அதனால் நண்பர்கள் வந்து இந்த வாய்க்கோமாரி சம்பந்தமான நோயை நினச்சி யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. முழுமையாக 100% குணப்படுத்த முடியும் என்பது என்னுடைய அனுபவமும் என்னுடைய மருத்துவ வெற்றியுமே இதற்கு சான்று. இதற்கு முன்பு உள்ள காலங்களில் நிறைய இதுக்கான மருத்துவங்கள் செய்து அதனுடைய வெற்றிகளையும் நான் பதிவிட்டுள்ளேன். தற்போது வரக்கூடிய காலகட்டங்களில் நண்பர்கள் நிறையா தடுப்பூசிகள் போடுவதற்கான ஆயத்த பணியில் ஈடுபடுவீர்கள். அப்படி தடுப்பூசிகள் நீங்கள் உங்களுக்கு எந்த வகையான தடுப்பூசிகள் போட விருப்பமோ அந்த ஊசி போடுகையில் ஒரு ஆட்டுக்கு ஒரு ஊசி அப்படிங்கிற முறையை பின்பற்றி நீங்கள் அந்த தடுப்பூசி பயன்பாட்டை நிர்வகியுங்கள். முழுமையாக அந்த மருந்தும் வேலை செய்யும். கூடுதலான நோய் தொற்று எதுவும் வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படாது. எப்பொழுதுமே தடுப்பூசி என்றால் ஒரு ஆட்டுக்கு ஒரு ஊசி அப்படிங்கிற முறையை பின்பற்றுங்க. மற்றவர்களும் அந்த மாதிரி ஒரு ஆட்டுக்கு ஒரு ஊசி அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்கிறதுக்கு ஆலோசனை எடுத்து கூறுங்கள். அப்பொழுதுதான் முழுமையான மருத்துவத்தில் வெற்றியும் ஆரோக்கியமும் நமது கால்நடைகளுக்கு கிடைக்கும். இந்த மண்ணையும் இந்த விவசாயத்தையும் முழுமையாக காப்பது நமது கால்நடைகள் மட்டுமே. இயற்கை உரங்கள், இயற்கை எருக்கள் மண்ணுக்கு தருவது நமது கால்நடைகள் மட்டுமே. பாருங்கள், இந்த விளைநிலங்களில் பாருங்கள், காவிரி பாசன பகுதிகளில் மேட்டூர் அணை திறக்க உள்ளதால் விவசாயத்துக்கு ஆயத்த பணிகள் மக்களில் ஏற்படுத்தி உள்ளார்கள். பாருங்கள், இந்த மாதிரி முழுக்க முழுக்க கால்நடைகளை நம்பித்தான் இந்த மண்ணுடைய ஆரோக்கியமே இருக்கிறது. மண்ணின் ஆரோக்கியம் என்றாலே கால்நடை கழிவுகள் மட்டும்தான். மீண்டும் மற்றொரு மருத்துவ அனுபவ பகிர்வில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.